தடயம் செய்திகள் வாசிப்பவர் ரிக்ஷிகா ஜெகநாத். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் நடைபெறவுள்ள நம்மவர் பொங்கல். கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் வெளியான முடிவு. விமல் வீரவன்சவின் சத்தியாகிரகம் முடிவுக்கு வந்தது. ட்ரம்பை அதிர வைத்துள்ள துருக்கிய பெண். தற்போது விரிவான செய்திகள். தமிழர் திருநாளாம் தைத்திருநாளை முன்னிட்டு தலைநகரில் நம்மவர் பொங்கல் 2026 எனும் பாரம்பரிய விழா நடைபெறவுள்ளது. பாரம்பரிய பண்பாடும் உற்சாக கொண்டாட்டமும் நிறைந்த வகையில் அன்பிற்கினிய உறவுகளும் நண்பர்களும் ஒன்று கூடும் இந்த விழா எதிர்வரும் ஜனவரி 15ஆம் திகதி தெஹிவளை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மகாவிஷ்ணு கோவிலில் நடைபெறவுள்ளது. கலை கலாசார நிகழ்வுகள் பலவும் இடம்பெறவுள்ள இந்த நிகழ்வு காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை நடைபெறவுள்ள நிலையில் மக்கள் அனைவரையும் கலந்து சிறப்பிக்குமாறு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தற்போது நடைபெற்று வரும் 6ஆம் வகுப்பு கல்வி சீர்திருத்தங்களை மறு ஆய்வு செய்து 2027ஆம் ஆண்டில் தொடங்க அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. இருப்பினும் முதலாம் வகுப்பு கல்வி சீர்திருத்தங்கள் இந்த ஆண்டும் தொடரும் என்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜெயதிச தெரிவித்தார். குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் கல்வி அமைச்சினால் நடத்தப்பட்ட விசாரணை அறிக்கையின் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் தேசிய கல்வி நிறுவனத்தின் நிர்வாகக் குழு சம்பவத்திற்கு பொறுப்பான அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரியவிற்கு எதிராக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட குழுவினர் ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டம் முடிவுக்கு வந்தது. தரம் 6 மாணவர்களுக்கான புதிய கல்வி சீர்திருத்தங்களை அடுத்த வருடம் வரை ஒத்திவைப்பதாக அரசாங்கம் அறிவித்ததை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச கல்வி அமைச்சுக்கு முன்னால் முன்னெடுத்திருந்த தனது சத்தியாகிரக போராட்டத்தை முடித்துக் கொண்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது உயிரியல் தந்தை என்று கூறி தந்தை வழி உறவை நிரூபிக்க அனுமதிக்க கோரி துருக்கிய பெண் ஒருவர் வழக்கு தொடர்ந்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 55 வயதான நெக்லா ஓஸ்மன் என்ற பெண் தனக்கு ட்ரம்புடன் ஒற்றுமை இருப்பதாக கூறி அதை நிரூபிக்க மரபணு பரிசோதனை கோருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. துருக்கிய தலைநகர் அங்காராவில் வசிக்கும் இவர் செப்டம்பர் 25ஆம் திகதி அங்காரா 27வது குடும்ப நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தாக்கல் செய்ததாகவும், நீதிமன்றம் ஆரம்பத்தில் வழக்கை நிராகரித்த போதிலும் இப்போது அவர் மேல்முறையீடு செய்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.